தவக்கால பயணம் நாள் 2. கருணையின் அர்த்தம். உண்மையான நோன்பு மனமோடு பகிர்வது. பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. எசாயா அதிகாரம் 58 இறைவசனம் 7. நாம் நோன்பு இருப்பது நம்மையே திருத்திக் கொள்வதற்காக மட்டுமல்ல. கருணை, பகிர்வு, பரிவு ஆகியவை உண்மையான நோன்பின் அடையாளங்கள். நாம் பிறரின் துன்பத்தை உணர்ந்து அவர்களுக்கு உதவி இருக்கிறோமா? நீ உன் வாழ்க்கையில் ஏழைகளையும் துன்புற்றவர்களையும் நினைக்கிறாயா? இன்று தேவனுடைய கருணையை செயல்படுத்த என்ன செய்யலாம்? இன்று ஒருவருக்கு உதவியாக இருங்கள். உணவு, துணி அல்லது உங்கள் நேரம்.